லாஸ்ட் வீடியோல தீமை தரக்கூடிய செயல்களையும் அது எந்த நூல்ல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். தீமைன்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னா நன்மையை பத்தியும் ஒரு சில நூல்கள்ல சொல்லியிருப்பாங்கல்ல, அது எந்த நூல்னு இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா சங்ககால இலக்கிய நூலான இனியவை 40 பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இனியவை 40 இந்த நூலுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா பூதன் சேந்தனார். இதுல பூதன் அப்படிங்கிறது இவருடைய தந்தை பெயர், சேந்தனார் அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். நமக்கு TNPSC எக்ஸாம்ல இனியவை 40 நூலை இயற்றியவர் அப்படின்னு சொல்லி சாய்ஸ்ல சேந்தனார் அப்படின்னு மட்டும் நமக்கு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்ப இதோடைய ஆன்சர் என்னன்னா சேந்தனார். இந்த நூல்ல மொத்தம் 40 பாடல்கள் இருக்கு. இந்த பாடல்களுடைய பாவகை என்ன அப்படின்னா வெண்பா. இந்த நூல் இனிமையான நற்கருத்துக்களை மட்டும் சொல்றதுனாலதான் இதுக்கு இன்னிசை வெண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னிசை வெண்பா தரும் நூல் எது அப்படின்னு கேட்டா இனியவை 40. இந்த இனியவை 40ல என்னதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நன்மையை தரக்கூடிய இனிய நற்கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த நூல்ல உள்ள ஒவ்வொரு பாடல்லையுமே 3 அல்லது 4 நற்கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. அது என்ன 3 அல்லது 4? 36 பாடல்கள்ல 3 நற்கருத்துக்களையும் மீதி உள்ள 4 பாடல்கள்ல 4 நற்கருத்துக்களையும் சொல்லியிருக்காங்க. இதுல மொத்தம் 124 இனிய செயல்களை பத்தி சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏன் இனியவை 40ன்னு பெயர் வந்துச்சு அப்படின்னா இவை இவை இனிமை பயப்பவைன்னு 40 பாடல்களையுமே வந்திருக்கனால இதுக்கு இனியவை 40ன்னு பேர் வந்திருக்கு. இனியவை 40 இந்த நூல்ல பெண்ணை இழிவுபடுத்தி நன்றாக கூறும் வழக்கத்தை எடுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த நூலுடைய ஒவ்வொரு பாடலுடைய இறுதியிலையுமே இனிது அல்லது இனிதே அப்படின்னு சொல்லிதான் முடிச்சிருப்பாங்க. இனியவை 40ல ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் இருக்கு. அந்த கடவுள் வாழ்த்து பாடல்ல யாரை போற்றி பாடியிருக்காங்க, எந்த கடவுளை போற்றி பாடியிருக்காங்க அப்படின்னா சிவன், திருமால், பிரம்மா இந்த 3 கடவுள்களையுமே போற்றி பாடியிருக்காங்க. 18 கீழ்கணக்கு நூல்களை ஒண்ணுதான் இந்த இனியவை 40. இனியவை 40ல உள்ள முதல் பாடல் என்ன அப்படின்னா பிச்சை புகாயினும் கற்றல் மிக இனிதே, நல் சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன் இனிதே, முத்து ஏ முறுவலார் சொல் இனிது, ஆங்கு இனிதே தெற்றவும் மேலாயார் சேர்வு.
பிச்சை எடுத்தாவது நம்ம கல்வியை கத்துக்கணும். நமக்கு உணவுக்கே நமக்கு வந்து கஷ்டம் அப்படின்னாலுமே ஒரு கல்வியை நம்ம பிச்சை எடுத்தாவது நம்ம கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நல் சபையில் கை கொடுத்தல் சாலவும் உன் இனிதே. நல் சபையில் அப்படின்னா நல்லவர்கள் கூடியுள்ள சபை. அப்ப நல்லவர்கள் கூடியுள்ள சபையில தான் கற்ற கல்வி ஒருவருக்கு கை கொடுக்கறது மிகவும் இனிதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முத்து ஏ முறுவலார். முறுவலார் அப்படின்னா சிரிப்புன்னு அர்த்தம். முறுவலார் சொல் இனிது, அதாவது முத்து போன்ற சிரிப்புகளை உடைய பெண்களுடைய வாக்கு மிகவும் அழகாக இருக்கும், அதாவது சொல் மிகவும் அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆங்கு இனிதே தெற்றவும் மேலாயார் சேர்வு. தெற்றவும் மேலாயார் சேர்வு அப்படின்னா அறிவே தெரிந்த பெரியோர்களுடைய சொல்லை கேட்டு நடக்கிறது அதை விட மிகவும் இனிது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலை எதை மையப்படுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா கல்வியை மையப்படுத்தி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பிச்சை எடுத்தாவது நம்ம கல்வியை வந்து கத்துக்கணும். கல்வி மட்டும்தான் ஒருவருடைய வாழ்க்கையை உயர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாடலுடைய சொற்பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, நல் சபையில் நல்லவர்கள் கூடியுள்ள சபை, முறுவல் சிரிப்பு, மேலாயார் சேர்வு பெரியாரை துணை கொள்ளுதல், தெற்றவும் அறிவில் தெளிந்த இனிது. இந்த நூலுடைய மேற்கோள் என்னன்னு பார்க்கலாம். பிச்சை புகாயினும் கற்றல் மிக இனிதே. பிச்சை எடுத்தாவது நம்ம கல்வியை கத்துக்கணும், அதுதான் இனிதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிதே. மானம் அழிந்த பிறகு நம்ம வாழாம இருக்கிறதே மிகவும் இனிதுன்னு சொல்லியிருக்காங்க. வருவாய் அறிந்து வழங்க இனிதே. நம்ம கிட்ட எவ்வளவு பணம் இருக்கு, நம்ம எவ்வளவு சம்பளம் வாங்குறோம், நம்ம கிட்ட எவ்வளவு வருவாய் இருக்குன்னு தெரிஞ்சுதான் மத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏருடையான் வேளாண்மை தான் இனிது. ஏருடைய உதவியால விவசாயம் செய்யறது மிகவும் இனிதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 5 மேற்கோளுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு TNPSC எக்ஸாம்ல கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து இனியவை 40 நூலுடைய ஆசிரியர் பூதன் சேந்தனார்னு பார்த்தோம். இப்ப அவருடைய குறிப்பை பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் குறிப்பை பத்தி பார்க்கலாம். இவருடைய பெற்றோர் பெயர் பூதன். இவர் மதுரை தமிழாசிரியர். இவருடைய ஊர் எது அப்படின்னா மதுரை. இவருடைய காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. அடுத்து TNPSC எக்ஸாம்ஸ்ல இனியவை 40 பத்தி என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இனியவை 40 நூலின் ஆசிரியர் யார்? பூதன் சேந்தனார். இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இனியாவை பூதம் புடிச்சிருச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இனியவை 40 நூலின் ஆசிரியர் பூதன் சேந்தனார்.
மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியாய் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெறும் நூல் எதுனா இனியவை 40. அடுத்து குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே பொருள்படும் நூல் யாது? நம்ம எப்படி இனியவை 40ல இருந்து தான் இந்த பாடல் எடுத்திருக்காங்க, பாடல் வரி எடுத்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ஈஸியா நம்ம கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா இதுல வரக்கூடிய ஒவ்வொரு பாடல் வரியுடைய இறுதியிலுமே இனிதேன்னு சொல்லி முடிஞ்சிருக்கும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்போ இந்த பாடல் வரியில இனிதேன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ இதோடைய ஆன்சர் என்னன்னா இனியவை 40. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Mayiliragu Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.